அதாவது தியானத்தன்மை, meditativeness. அதாவது நம்ம ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு தியானமோ ஒரு ஆன்மீக பயிற்சியோ ஏதோ ஒன்று செஞ்ச பிறகு நம்மளோட ஈகோ கம்ப்ளீட்டாக கரைஞ்சிரும். அதாவது நம்ம வேற பிரபஞ்சம் வேற இல்லாத மாதிரி நம்ம வந்து இந்த ஒன்னஸ் ஒரு ஃபீலிங் வந்துடும். ஸோ அது வர்றதுக்கு நமக்கு என்ன அடையாளம்னா, நம்ம எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் அங்கே செய்யற இந்த நபர் இருக்க மாட்டார், அங்கே வந்து வெறும் அந்த செயல் தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு டான்ஸ் ஆடுறாருன்னா ஒரு தியானத்தன்மை உள்ள மனிதர் அங்கே வந்து அந்த டான்சர் இருக்க மாட்டார், டான்ஸ் மட்டும்தான் இருக்கும். நடனம் ஆடுபவர் இருக்க மாட்டார், நடனம் மட்டும்தான் இருக்கும். பாட்டு பாடுறவர் இருக்க மாட்டார், அங்கே பாடல் மட்டும்தான் இருக்கும். ரசிப்புத்தன்மை, கேட்குற ஒரு விஷயத்த கேட்குறாரு அப்படின்னா அங்கே ரசிப்பு தன்மை இருக்கும், அங்கே கேட்டல் தான் இருக்கும். அந்த பர்சன் வந்து கரைஞ்சிருவார். அதுதான் தியானத்தன்மைங்கிறது. ரொம்ப நுட்பமான விஷயம் அது. அது இயற்கையோட பிரபஞ்சத்தோட நம்ம கலந்தாதான் நமக்கு அந்த தன்மை என்னங்கிறது புரியும்.